எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா எடுத்த வேலைகள் தான் இதெல்லாம். உடனே இன்றைக்கி எந்த வேலையுமே செய்யலை. சமைச்சு முடிச்சுட்டு இப்படியே தான் இருந்தது என் அடுப்பு. எதுவும் க்ளீன் பண்ணலை. பாத்திரமும் அப்படியே தான் போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி ஆனால் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிடணும் சீக்கிரமாக அப்படின்னு தான் பிளான் பண்ணி வந்தேன். அப்படி நினச்சதுனால தான் என்னவோ தெரில, இன்றைக்கி எந்த வேலையுமே செய்யவே முடியல. ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. அதனால் எதுவும் செய்யலை, போய் படுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து தான் எல்லா வேலையும் ஆரம்பித்தேன். இப்போ கொஞ்சம் அந்த விளக்குன பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த ஜாமான்லாம் விளக்கணும். இன்றைக்கி காலையில் பசங்களுக்கு லஞ்சுக்கு புதினா சாதமும் முட்டையும் தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். காலையில் தோசையும் சட்னி, அவ்வளோதான். இன்றைக்கி சட்னி இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று தக்காளி கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன், அதான் செஞ்சுருந்தேன். ஆனால் அது தோசையை விட சப்பாத்திக்கு நல்லா இருந்திருக்கும். தோசைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, சப்பாத்திக்கு நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு. அரைச்சிட்டு எல்லாம் செஞ்சுருந்தேன். இப்போ பாத்திரத்தை பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ட்டு இந்த பெரிய ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டேன். தண்ணி கீழே வராமல் இருக்கிறதுக்கு அடியில் தாம்பழத்தை வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக ஜாமான் இருந்ததுன்னா அந்த இதில் பாதி ஜாமானை எடுத்து வச்சுட்டு தான் விளக்க ஆரம்பிக்கணும். அதனால் அந்த பக்கம் எடுத்து வச்சிட்ருந்தேன். இங்கே ஒரு இடம் சைடில் அந்த பக்கம் தெரியுதுல்ல, அது கிச்சன்லேருந்து அந்த பக்கம் அதிகமாக பாத்திரம் இருந்தால் அதில் போட்டு கீழே உட்காந்து விளக்கலாம். துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது சிமெண்ட்டு தரை. அங்கேயே பாத்திரத்தை விளக்கி அங்கேயே எடுத்து வச்சுக்கலாம்.
அங்கே நாலு ஸ்லாப் இருக்குது, அதுலேயே பாத்திரம்லாம் கவுத்துக்கலாம்.
அங்கே ஒரு
பாத்திரம்லாம் கழுவியாச்சு. அடுத்து ஈவினிங் ரொட்டீன் தான். பால் காய்ச்சணும். பசங்க கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
இப்போ நல்லா சோப்பை வச்சு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அடுப்பை, அதுக்கப்புறமா ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியை எடுத்து தொடச்சிட்டு அடுப்பெல்லாம் மாட்டியாச்சு. அவ்வளோதான். சிங்க்கு எல்லாம் நல்லா தொடச்சாச்சு. பால் எடுக்க போனேன். இந்த மாவு கொஞ்சம் தான் இருந்தது. சரி அதை வேறு பாத்திரத்தில் வலிச்சு வச்சுட்டு அதையும் விளக்கிடலான்ட்டு பாலை போட்டுட்டு அதையும் விளக்கி வச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ ஒரு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபியை போட்டு குடித்தாச்சு. வாங்க காஃபி குடிக்கலாம். காஃபிலாம் குடிச்சிட்டு வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். அதுதான் அந்த தண்ணி தாம்பழ தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. இது என் பொண்ணு பண்ண கிராஃப்ட்டு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. சரி கொஞ்சம் இந்த தூள்லாம் காலியாக இருந்தது, அதை சரி நுணுக்கி எடுத்துடலான்ட்டு ஜீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிடலான்ட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து நெய் டப்பா தான், நூறு நெய் டப்பா இருக்கும்ல, அதுதான். அந்த ஸ்டிக்கரை வச்சுட்டு இந்த ட்ரேயில் எல்லாமே அதிலே இருக்கும், எல்லா மசாலாத்தூளும். அதுக்கப்புறம் பருப்புலாம் கொஞ்சம் காலியாக இருந்தது, உப்பு எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். இந்த பெரிய ஜாடியில் புளி வச்சுருப்பேன். இது நல்லா ஒரு கிலோ அளவுக்கு பிடிக்குது இந்த ஜாடி. அவ்வளோதான், எல்லா பொருளையும் ஃபில் பண்ணி வச்சாச்சு. இது லாஸ்ட்டாக உளுந்து இருந்தது, சரி அதையும் கொட்டி வச்சுருவோன்ட்டு அதையும் கொட்டி வச்சாச்சு. கரம் மசாலா இந்த வாட்டி பேக்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். அந்த ட்ரேயில் வந்து ஜீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், காரத்தூள் இதெல்லாம் இதில் வச்சுருப்பேன். அதில் வந்து மிளகாத்தூள், எண்ணெய் ஐட்டம்லாம் மேலே இருக்கும். டீத்தூள் டீத்தூள் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அவ்வளோதான். இதோட இந்த விலாக் முடியுது. எப்படி இருந்ததுன்ட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது மாற்றிக்கணுன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த அனைவருக்குமே மிக்க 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 நன்றி. நன்றி.